மகளிர் உரிமை தொகை திட்டத்தை விமர்சித்த தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினரும் பா.ஜனதா நிர்வாகியுமான நடிகை குஷ்புவை கண்டித்து தி.மு.க. மகளிர் அணி தொண்டரணி சார்பில் தஞ்சை கீழவாசல் காமராஜர் சிலை முன்பு நேற்று மாலை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதற்கு மகளிர் அணி அமைப்பாளர் ரமணி சுப்பிரமணியன், தொண்டரணி அமைப்பாளர் கமலா ரவி ஆகியோர் தலைமை தாங்கினர். மத்திய மாவட்ட தி.மு.க. செயலாளர் துரை சந்திரசேகரன், உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினர் எஸ் எஸ் பழனிமாணிக்கம், மாநில மகளிர் அணி ஆலோசனை குழு தலைவர் காரல் மார்க்ஸ், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் உஷா புண்ணியமூர்த்தி, மாவட்ட துணைச் செயலாளர் கனகவல்லி பாலாஜி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் முன்னாள் மாவட்ட பொறுப்பாளர் செல்வம், முன்னாள் எம் எல் ஏ மகேஷ் கிருஷ்ணசுவாமி, மகளிர் அணி மாநகர அமைப்பாளர்கள் ரம்யா சரவணன், தமிழரசி ராஜா உள்பட பலர் கலந்து கொண்டு குஷ்புவை கண்டித்து கோஷங்கள் எழுப்பியதுடன் மகளிர் உரிமை தொகை பெறும் பெண்களை கொச்சைப்படுத்தியதற்காக பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என வலியுறுத்தினர். பின்னர் குஷ்பு உருவப்படத்தை காலில் போட்டு மிதித்தும் மகளிர் அணியினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் சிலர் குஷ்புவின் உருவப்படத்திற்கு தீ வைத்தனர்.